Hello, I'm Gayathri Karuna. ஒரு மிகப்பெரிய சிறைச்சாலை இருக்குது. அங்கே இருக்கிற நபர்கள்லாம் எப்போவுமே வந்து ஒன்று கூடி கதை பேசி மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அந்த இடத்துல ஒரு நபர் எப்போ பார் தற்பெருமை பேசிக்கிட்டே இருப்பார். அப்படி பேசுகிறப்ப அவர் சொல்லுவார், எங்கள் ஊரில் பெரிய முட்டைகோஸ் இருக்கும், அதை நாங்கள் வெட்டுறா எங்கள் ஊரே சாப்பிடுவோம் அப்படின்னு பொய் பொய்யா சொல்லிக்கிட்டே இருந்தார். அதை ஒரு முதியவர் ரொம்ப நாளாக நோட் பண்ணிகிட்டே இருந்தார். நீ என்னப்பா முட்டைகோஸ் அப்படின்னு சொல்கிற, எங்கள் ஊரில் ஒரு பெரிய சட்டி இருக்குது, அதை நாங்கள் நூறு பேர் ஏறி நூறு ஏணி போட்டால் மட்டும்தான் அதை ஏறி க்ளீன் பண்ணவே முடியும் அப்படின்னு சொல்கிறார். கைதி சொல்கிறார், இது எப்படி சாத்தியமாகும், நீங்கள் பொய் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் நீ சொல்கிற அந்த முட்டைகோசை அந்த சட்டியில தான் நாங்கள் சமைப்போம், நீ சொல்கிற அந்த முட்டைகோஸ் உண்மைனா நான் சொல்கிற அந்த ஏணி உண்மைதான் அப்படின்னு சொல்கிறாரு. கைதி உடனே டிஸ்டர்ப் ஆயிட்டாரு. எங்கேயாவது தற்பெருமை பேசி மாட்டிக்கிட்டா இதுதான் நிலைமை அப்படிங்கிறத அந்த கதை சொல்லக்கூடிய அழகான கருத்து. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் என் கதையை கேட்டு தூங்கினவங்க எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகள். Thank you.